துர்கா எங்க போனான்னு தெரியல, ஆளையே காணோம். திருவிழா முடிஞ்சதும் நேர்ல போய் பார்த்து பேசலான்னு பார்த்தா வீட்லயும் இல்லை. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு அவ கிடைக்கல. எங்க தான் போயிருப்பா? எனக்கு தெரிஞ்ச இந்த ஊருக்குள்ள மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 4 இடத்துக்கு தான் போயிருப்பா. நம்ம இந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி அங்கேயும் போய் பார்த்துடலாம். ஒருவேளை அங்க துர்கா இருந்தானா அவளை பார்த்து மனசை விட்டு கொஞ்சம் பேசணும். ஐயோ, எங்க போயிருப்பா துர்கா? எதுக்காக என்னோட மனசு அவளை இப்படி தேடிட்டே இருக்குன்னு எனக்கே தெரியலையே. துர்காவை நான் ரொம்ப காயப்படுத்திட்டோன்னு எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. என் லைஃப்ல இது வரைக்கும் யாரையும் நான் வாண்டடா வேணும்னே ஹர்ட் பண்ணதே இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் துர்காவை நான் ஹர்ட் பண்ற மாதிரி ஃபீல் பண்றேன். அவ என் பக்கத்துல இருந்த வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல. ஆனா அவ இப்ப இல்லாம நான் ஊருக்கு போறதை நினைச்சாலே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. துர்காவை நான் பார்க்காம இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். துர்கா,
சின்னையா, நீங்க எப்படி இங்க? நீங்க ஊருக்கு போகலையா?
துர்கா, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறது? ஆமா, இங்க எதுக்கு தனியா உட்காந்துருக்க?
மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, மனசு சரியில்லைனாலும் சரி, நான் இங்கதான் வருவேன் சின்னையா. நாம ரெண்டு பேருமே முத முதல்ல சந்திச்ச இடம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா சின்னையா? நீங்க இந்த ஊருக்கு முதல் தடவை வந்தப்ப நாம ரெண்டு பேருமே இங்கதான் பாத்துக்கிட்டோம் சின்னையா. நான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஆத்துல காசு போட்டப்ப அதை நீங்க கையில புடிச்சிங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சின்னையா?
ஆ, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு துர்கா.
நீங்க சும்மா சொல்றீங்க சின்னையா, உங்களுக்கு உண்மையிலேயே எதுவுமே ஞாபகம் இல்ல.
ஏதோ என்னோட மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு நீங்க ஞாபகம் இருக்குன்னு பொய் சொல்றீங்க.
சரி, இப்ப எதுக்கு நீ இங்க வந்து உட்காந்துருக்க? நான் எங்கெல்லாம் உன்னை தேடினேன், ஆனா சம்பந்தமே இல்லாம எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்க?
ஒன்னும் இல்லை சின்னையா, மனசு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் நான் இங்க வந்து உட்காந்துருக்கேன்.
துர்கா, நான் ஏதாவது உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சின்னையா.
இல்ல துர்கா, இப்போ நீ தான் பொய் சொல்ற. நல்லா இருந்த உன்னோட லைஃப இவ்வளோ பெரிய ட்ராஜடி ஆக்குனதே நான் தானே.
இதெல்லாம் நடக்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. பாவம், அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க சின்னையா?
துர்கா, இப்ப ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆவற?
தெரியல சின்னையா, இனிமே நான் உங்க கூட இருக்க முடியாதுங்கிறத இப்ப வரைக்கும் என்னால ஏத்துக்க முடியல. புத்தி குறைச்சாலும் நீங்க இல்லைங்கிறத மனசு ஜீர்ணிக்கவே மாட்டேங்குது. உங்களை வழி அனுப்பி வைக்க தைரியம் இல்லாம தான் நான் யார் கண்ணிலையும் படாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீங்க நேரம் கிளம்பி இருப்பீங்கன்னு தான் நினைச்சேன். நீங்க என்னையும் இந்த ஊரை விட்டையும் கிளம்புறத பாக்குறதுக்கு என் மனசுலயும் தெம்பில்ல, உடம்புலயும் தெம்பில்ல. ஒருவேளை நீங்க கிளம்புறப்ப நான் இருந்திருந்தா கதறி அழுதாலும் அழுதுருப்பேன். அது தேவையில்லாம உங்களை மிகப்பெரிய சங்கடத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுக்கும் தயாராகிறதுக்கும் கொஞ்சம் காலம் எடுக்கும் சின்னையா. இனிமே என் வாழ்க்கை இப்படிதான் தனியா இருக்க போகுது. அதுக்கு நான் இப்ப இருந்தே பழகிக்கணும்ல.
ஏய் துர்கா, முதல்ல ஏன் இந்த மாதிரிலாம் பேசுற? ஏதோ வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி ரொம்ப விரக்தியா பேசிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சின்னையா. உடம்ப பாத்துக்கோங்க, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. கோர்ட்டு வேலைன்னு எப்ப பார்த்தாலும் அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. இனி என் தொல்லை உங்களுக்கு இருக்காது சின்னையா. என்னைக்காவது நீங்க என்னை இங்க வந்து பாருங்க. நீங்க கிளம்பி போங்க சின்னையா.
என்னது ஊருக்கு போங்களா? நான் மட்டும் தனியா இல்ல, நீயும் தான் என் கூட வரப்போற. ஆ, கிளம்பு வா, நம்ம சேர்ந்தே ஒன்னா போலாம். வா துர்கா. என்ன பாத்துட்டு இருக்க?
சின்னையா, என்ன சின்னையா சொல்றீங்க?
இங்க பாரு துர்கா, எனக்கு நீ அந்த வீட்டுல இருக்கிறது எப்பவுமே பிரச்சனை கிடையாது. என்னால உன்னை மனைவியா ஏத்துக்க முடியலையே தவிர மத்தபடி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் துர்கா. உன்னை என்னால வைஃப்ன்ற அந்தஸ்துல வச்சு பார்க்க முடியல. அது ஏன்னு இப்ப வரைக்கும் எனக்கு புரியல.
அதனால தான் நான் அப்படி சொன்னேன். மத்தபடி நீ அந்த வீட்டுல இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை துர்கா.
இல்ல சின்னையா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம கல்யாணம் நடந்துச்சு. அது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு நான் ஆராய்ச்சி பண்ணி உங்களை கேள்வி மேல கேள்வி கேட்டு சங்கடப்படுத்த விரும்பல சின்னையா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு எனக்கு தாலி பிரிச்சு கோக்கும் போது நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன்ல, நான் உங்களை விட்டு போயிருவேன்னு. இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு சின்னையா.
இங்க பாரு துர்கா, நான் சொல்றத கேளு.
இல்ல சின்னையா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் டிஸ்சார்ஜ் ஆன உடனே உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக நான் ஊருக்கு கிளம்புறேன்னு. ஆனா டிரைவர் சரியில்லைன்னு நீங்களே என்ன ஊருக்கு கொண்டு வந்து விட்டீங்க. வேப்பில திருவிழாவையும் எனக்கு நல்லபடியா முடிச்சு கொடுத்து ரொம்ப பெரிய உதவி பண்ணீங்க. இது எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு பண்ற கைமாறு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுதான். அதனால நான் இப்போ முடிவெடுத்துட்டேன் சின்னையா. இனி நான் உங்க வாழ்க்கையில இருக்க மாட்டேன் சின்னையா.
ஏய், இங்க பாரு துர்கா, நீ உன் முடிவை மாத்திக்க. உன் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அதனால தான் மறுபடியும் சொல்றேன், நீ என் கூட என் வீட்டுக்கு வரதில்ல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்க பாரு துர்கா, நீ என் பக்கத்துல இருந்தேன்னா எனக்கு நல்லா இருக்கும். நான் அப்படிதான் ஃபீல் பண்றேன். அதனால நான் உங்ககிட்ட ஓப்பனாவே கேட்கிறேன், என் கூட வந்துரு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
இல்ல சின்னையா, இது வேண்டாம், இது சரிப்பட்டு வராது. நீங்க கிளம்புங்க, இனிமே நாம ஒண்ணு சேர மாட்டோம். என் முடிவை ஏத்துக்கோங்க சின்னையா.
இங்க பார் துர்கா, நீ இப்ப வரப்போறியா இல்லையா?
வரல சின்னையா, எனக்கு கட்டாயப்படுத்தாதீங்க.
சரி துர்கா, உனக்கு இதில் தான் சந்தோஷம் இருக்குன்னா நான் போயிட்டு வரேன். ம், பார்த்துக்கோ, நான் வரேன்.
விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? அன்பாலே கூடு கட்டி வாழ்ந்த இடத்தை விட்டு தனியாய் போவதெங்கே? அட பாசம் செய்ததை மோசம் என்பதா பதில் யார் சொல்வதெங்கே? இருந்ததை கொடுத்து விட்டு கிடைத்ததை வாங்கிக் கொண்டு இதயத்தை தவிக்க விட்டு போவதெங்கே?
இது விதியா? இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? அம்மா அப்பா நம்மை வளர்த்தெடுத்து ஆளாக்கினா, நீ சும்மா இருக்காமல் உழைத்து உயர்ந்து பெரும் பேராக்கினார். அம்மா அப்பா நம்மை வளர்த்தெடுத்து ஆளாக்கினார், நீ சும்மா இருக்காமல் உழைத்து உயர்ந்து பெரும் பேராக்கினார். நீலவானுக்கு ஒளியாயிருந்த நிலவே போவதெங்கே? உன்னால் தவிக்கும் உறவுகள் முகத்தை ஒரு கணம் பாருங்கே. விதியா இது விதியா? இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? அன்பாலே கூடு கட்டி வாழ்ந்த இடத்தை விட்டு தனியாய் போவதெங்கே? அட பாசம் செய்ததை மோசம் என்பதா பதில் யார் சொல்வதெங்கே? ஒன்றா ரெண்டா நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் சந்தோஷங்கள், அது கண்ணின் முன்னே நிழலாடுதே நம் பாசங்கள். ஒன்றா ரெண்டா நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் சந்தோஷங்கள், அது கண்ணின் முன்னே நிழலாடுதே நம் பாசங்கள். மெழுகாய் உருகி ஒளியை தந்து எனக்காய் வாழ்பவனே, ஊரறியாது உறவும் அறியாது உயிர் பிரியும் வேதனை. அன்பாலே கூடு கட்டி வாழ்ந்த இடத்தை விட்டு தனியாய்
துர்கா, நீ இப்ப வரப்போறியா இல்லையா?
வரல சின்னையா.
போவதெங்கே? அட பாசம் செய்ததை மோசம் என்பதா பதில் யார் சொல்வதெங்கே?
போக மாட்டேங்கிறா, சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறா.
வாங்கக்கா.
ஆமா ஆமா, என்னன்னு போய் பேசி பாப்போம்.
பாருங்கக்கா, சித்தப்பாவை ஊருக்கு அனுப்பிட்டு அவ பாட்டுக்கு அழுதுட்டு இருக்கா. காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடல, ஏன் பச்சை தண்ணி கூட குடிக்கல. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாக்கா. நீங்க தான் பக்குவமா எடுத்து சொல்லி இவ மனச மாத்தணும்.
ஏ துர்கா, முதல்ல எந்திரி.
துர்கா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி அழுதுட்டு இருக்க? எழுந்துரு, எழுந்துருன்னு சொல்றேன்ல.
துர்கா, உன் புருஷன் தான் ஊருக்கு வான்னு கூப்பிட்டுருக்காருல்ல, நீ தான் போகல. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்?
அவருக்கு வேணா இந்த கல்யாணம் குடும்பம் எல்லாம் பிடிக்காம இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படியா? அவருக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு புருஷனை பிரிஞ்சு இருக்கோமேன்னு நினைச்சா அழுகையா வருது.
கல்யாணத்துல நம்பிக்கை இல்லாம உன்னை கட்டிக்கிட்டாரு.
அப்படி சொல்லுங்கக்கா. துர்கா, உனக்கு கண் பார்வை போனப்போ உன் பக்கத்துல இருந்து எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டாரு. திரும்பவும் உனக்கு பார்வை வர்றதுக்கு அவர் தானே காரணம். சரி, அப்பவே என் கடமை முடிஞ்சிருச்சு, நீ ஊருக்கு போனா அவர் உன்னை அனுப்பி விட்டுருக்கலாமே. உன் கூடவே வந்து உனக்கு துணையா தானே இருந்தாரு. அவரோட பெரியப்பாக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைய கூட அவரு கொஞ்சம் கூட கவலைப்படாம வேப்பில பூஜைய நீ தான் பண்ணணும்னு அவரு உன் பக்கம் தானே துர்கா நின்னாரு. உன்னை கொல்ல யாரோ சொக்க பானையில வச்சு உன்னை எரிக்க பார்த்தாங்க. அப்ப கூட சித்தப்பா தானே உன்னை காப்பாத்தினாரு. கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தான் இருக்கு துர்கா. ஆனா தான் பொண்டாட்டிங்கிறதுனாலதான் இது எல்லாத்தையும் உனக்காக செஞ்சாரு. உன்னை எந்த இடத்துலயும் அவரு விட்டு கொடுத்ததே இல்ல தெரியுமா?
வார்த்தைக்கு வார்த்தை பொண்டாட்டிங்கிற, ஆனா என் மேல இறக்கப்பட்டுதான் வீட்டுக்கே அவர் கூப்பிட்டாரு. பொண்டாட்டியா நினைச்சு ஒண்ணு கூப்பிடல.
இத பாரு துர்கா, பிடிக்காத ஒரு பையனையும் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சா கூட நாலு சவத்துக்குள்ள சேர்ந்து வாழும்போது அவங்களுக்குள்ள ஒரு பிடிப்பு வந்துரும். காலப்போக்குல அனுசரணையா பேசி பழக ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி கூப்பிட்டா என்ன, அன்பா உன்னை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாருல, முதல்ல உன் புருஷன் வீட்டுக்கு போ துர்கா. காலப்போக்குல உங்களுக்குள்ள புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு தானா வந்துரும்.
ஆமா துர்கா, சித்தப்பா பக்கத்திலேயே இருந்து அவருக்கு கல்யாண வாழ்க்கையில இஷ்டம் வர மாதிரி நீ தான் அவரோட மனச கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். அதை விட்டுட்டு இப்படி ஒதுங்கி நின்னுட்டு இருந்தா அந்த பிரிவு நிரந்தரம் ஆயிடும் துர்கா. அப்புறம் சித்தப்பாவுக்கும் நமக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கான்னு கொஞ்சம் கூட நினைப்பே இல்லாம போயிடும். வீட்டுல பெரியவங்களும் துர்கா உனக்கு பொருத்தமானவ கிடையாதுன்னு சொல்லி வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க துர்கா.
அப்புறம் ஐயோனாலும் அம்மானாலும் எதுவும் நடக்க போறதில்ல. நீ தான் உன் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு உட்காரணும் துர்கா.
இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற?
துர்கா, டவுன்ல புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருந்தா அதை யாரும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா நம்மூர்ல பிறந்த வீட்டுல 2 நாள் இருந்துட்டு போலான்னு வந்தா புருஷன் வீட்டுல வாழ துப்பு இல்ல, இவகிட்ட ஏதோ குறை இருக்கு அப்படி இப்படின்னு கதை கட்டி உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவாங்க. அதனாலதான் சொல்றோம், உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ பாரு.
ஆனா சின்னையாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேனே.
ஆமா, நீ நேரா வீட்டுக்கு போய் அவரு பொண்டாட்டியாவ உன்னை குடும்பம் நடத்த சொல்றோம். முதல்ல சித்தப்பா வீட்டுக்கு போ, அவரு வீட்டுல ஒருத்தியா இரு. ஏற்கனவே உன்னை அவருக்கு பிடிக்கும்ல, கொஞ்சம் கொஞ்சமா அவர் மனசுல இடம் பிடிச்சு அவரே உன்னை நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லி உன் கூட சேர்ந்து வாழணும்னு முடிவு எடுப்பாரு. துர்கா, நம்ம மாசாணி அம்மா கண்டிப்பா உனக்கு வழி காட்டுவா. நம்ம ஆத்தாவே வழி காட்டினதுக்கு அப்புறம் சத்தியம் என்ன பெரிய சத்தியம்?
அப்போ நான் ஊருக்கு போகவா?
இப்பவே கிளம்பு துர்கா.
ஆமா துர்கா, முகத்தை கழுவிட்டு துணிமணியை எடுத்து வச்சுட்டு இப்பவே கிளம்பு.
என்ன தயங்கிட்டே நின்னுட்டு இருக்க? போ, போய் முகத்தை கழுவிட்டு வா. நான் துணி மணிலாம் எடுத்து வைக்கிறேன். போ போ துர்கா. துர்கா, இந்தா செலவுக்கு வச்சுக்கோ, வச்சுக்கோ. எல்லாத்தையும் வச்சுட்டேன். ம் துர்கா, காலையில நீ அங்க இறங்குனதும் தகவல் சொல்லணும். ம்
சரி கௌரி, நான் போயிட்டு வரேன்.
ம்
நீங்க எல்லாரும் சொல்றதாலதான் நான் ஊருக்கே போறேன்.
ம்
கௌரிய நல்லபடியா பாத்துக்கோங்க.
ம்
கௌரி, நேரத்துக்கு சாப்பிடு. என்ன நினைச்சு கவலைப்படாத. ம்
சரி சரி, பத்திரமா போயிட்டு வா.
ம்
ம்
நான் போயிட்டு வரேன்.
ம்
துர்கா, பார்த்து பத்திரமா போயிடுவல்ல?
சரி கௌரி, நான் பார்த்து போய்க்கிறேன்.
கௌரி, நான் அந்த பக்கமா தான் போறேன். பஸ் அந்த வழியா தான் வரும். துர்காவை நான் அந்த பஸ்ல ஏத்தி விட்டுறேன், சரியா?
பார்த்து கூட்டிட்டு போங்க.
ஆ சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம் கௌரி.
வரேன்.
பத்திரம் துர்கா, பார்த்து கூட்டிட்டு போங்கக்கா.
சரிம்மா.
அத்தை, எனக்கு இப்பதான் மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு. எதையோ பெருசா சாதிச்ச மாதிரி தோணுது.
என்ன திடீர்னு?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, நம்மள பிடிச்ச ஒரு பெரிய பீடை ஒழிஞ்சதுல, அதான் இப்படி தோணுது. நம்ம அசோக் அவளுங்க ரெண்டு பேரையும் அந்த ஊர்லயே விட்டுட்டு வந்துட்டான்ல, அத நினைக்கிறப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு தெரியும் அவன் தனியாதான் வருவான்னு. அதனாலதான் நாம அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே அவன்கிட்ட அத்தனை கேள்விய துருவி துருவி கேட்டேன். அப்பவே அவன் புரிஞ்சிருப்பான் அம்மா இந்த கேள்வியெல்லாம் எதுக்காக கேக்குறாங்கன்னு. அதனாலதான் நமக்கு பிடிக்காத மாதிரி எந்த காரியத்தையும் இந்த தடவை பண்ணாம ஒழுங்கா வீடு வந்து சேர்ந்திருக்கான்.
எது எப்படியோ இப்பதான் ரொம்பவே நிம்மதியா இருக்கு. இனி அந்த துர்காவோட தலைவலி நமக்கு இல்ல அத்தை.
அது என்னமோ உண்மைதான் வீணா. அது மட்டும் இல்லாம நம்ம அசோக் என்ன அவளை உருகி உருகி லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? சிட்டில இருக்கிற பொண்ணுங்களை விட அந்த துர்கா என்ன அவ்வளவு பெரிய பேரழகியா? ஏதோ ஊருக்கு போனப்ப பெரியவர் அவர் இஷ்டத்துக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. வேற வழி இல்லாம அவனும் கல்யாணம் பண்ணி அவ கூட இருக்க ஆரம்பிச்சிட்டான். நாமளும் அவளை படாத பாடு படுத்தி எடுத்துட்டோம். இத்தனை நாளா அவ கூட அவன் இருந்ததே பெரிய விஷயம். அப்பவும் சும்மா இருந்தாளா? கண்ணு தெரியாம கொஞ்ச நாள் இருந்தா. அதையே சாக்கா வச்சு அவ மேல ஒரு அனுதாபத்தை வர வச்சு அசோக்க கைக்குள்ள போட்டு வச்சிருந்தா. அவ ஒரு சரியான கைகாரி. இந்த மந்திரம் தந்திரம் இப்படியே பண்ணி பண்ணிதான் இத்தனை நாளும் நம்ம அசோக்க அவ கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தா போல. ஆனா இப்ப அது எடுபடல.
விடுங்க அத்தை, அதான் இப்ப எல்லாமே இல்லைன்னு ஆயிடுச்சுல. அதுக்கப்புறம் எதுக்கு தேவையில்லாம நம்ம அதை பத்தி பேசிக்கிட்டு? இல்ல அத்தை, எனக்கு ஒரு சந்தேகம். அந்த துர்கா இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணுவாளா?
அகல உழுகிறத விட ஆழமா உழுகணும். அந்த துர்கா விஷயத்துல நாம ரொம்ப இறங்கி செஞ்சிட்டோம். அதனால அவளுக்கு மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் வரணுங்கிற எண்ணம் சுத்தமா இருக்காது. அதையும் தாண்டி அவ இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணாலும் என் புள்ள ஏமாற மாட்டான். அவனை யாரும் அசைக்கவே முடியாது. இனிமே அந்த துர்கா தொல்ல அப்பா நமக்கு இல்ல.
ம்.